Hello friends, mister V O T Tamil. இன்றைக்கு காணொலியில் மகா பெரியவர் யார் நல்லவர்கள் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காருங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு காணொலியில் பார்க்க போகிறோம். மகா பெரியவர் எல்லோருக்கும் ஆசி வழங்கிட்டு அவர் கூட நெருக்கமான நபர்கள் மட்டும் இருந்திருக்காங்க. அப்போது சில பேர் கேட்டிருக்காங்க, பெரியவரே நீங்கள் வந்து என்ன பண்டிகையை முக்கியமான பண்டிகையாக கொண்டாடுவீங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நான் எப்பவுமே சங்கர ஜெயந்தியை தான் வந்து முக்கியமான பண்டிகையாக கொண்டாடுவேன். ஏன்னா ஆதிசங்கரர் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா, அவர் பிறக்காம இருந்திருந்தா இந்த பண்டிகைகளை நாம் யாருமே கொண்டாடி இருக்க மாட்டோம். இந்து தர்மத்திற்கு நிறைய விஷயங்களை சொன்னவர் ஆதிசங்கரர் தான். அவர் இருந்ததுனால தான் நம்ம இந்த பண்டிகைகளெல்லாம் கடைபிடிச்சு கொண்டாடுறோம். ஸோ எனக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா சங்கரர் ஜெயந்தி தான் எனக்கு பிடிச்சது. அவர் நாலு விஷயங்களை சாதாரண மனிதர்களுக்காக சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகவானுடைய நாமத்தை ஜெபி, பகவத்கீதையை படி. ரெண்டாவதா பகவானுடைய விஷயத்தை மனதிலையும் சிந்தனை செய், வேறு எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திக்காது. மூணாவதா, நீ யாரிடமாவது நட்புடன் பழக வேண்டும் என்றால் நல்ல மனிதர்களிடம் மட்டும் நட்புடன் இரு. நாலாவதா, முடிஞ்ச அளவுக்கு இன்னொருவருக்கு தானம் செய். நீ இப்படி தான் தானம் செய்யணும் அப்படி தான் தானம் செய்யணுன்றது இல்லை. நம்ம யாரையும் நிர்பந்தம் செய்யலை. நமக்கு எவ்வளவு சக்தி இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம இன்னொருக்கு உதவி செய்யணும். இதை தான் என்றைக்குமே நம்ம மனதில் வச்சுக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த நான்கு விஷயங்களில் நம்ம வாழ்க்கையில் நம்ம எப்பவுமே ஞாபகத்தில் வச்சுட்டு இருந்தால் போதும், நம்ம ரொம்பவும் உத்தமமாக வாழ்க்கை வாழ முடியும், நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். மகா பெரியவர் மூன்றாவதாக சொன்ன ஒரு உபதேசத்துக்கு ஒரு விளக்கத்தையும் கொடுத்தாருங்க. யாரு நல்ல மனிதர்கள் அப்படின்னு தெரியுமா நம்மளுக்கு? சாதாரணமாக பார்த்தா எல்லாருமே நல்ல மனிதர்களாக தான் தோன்றோம். பின்பு அவங்க கூட கொஞ்சம் பழகின பின்பு தான் அவங்களோட குணம் தெரிஞ்சிருது. முதல்ல தெரியவே இல்லை என்று சொல்லலாம். நல்லவர்கள் எப்படியெல்லாம் இருப்பார்கள் என்று கேட்டால், முக்கியமாக ஒரு உதவியை பெற்றுட்டு பதில் உதவி அவனுக்கு செய்யக்கூடாது அப்படின்ற எண்ணம் உள்ளவர்கள் தான் நல்லவர்களாக இருப்பாங்க அப்படின்ட்டு ஒரு பதிலை சொல்கிறாரு. அதனால் சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமாக போயிடுது. எப்படா அது, ஒருத்தங்கிட்ட நாம் உதவியை வாங்கிடுறோம், ஆனால் அவனுக்கு நாம் திரும்ப எந்த உதவியும் செய்யக்கூடாது, செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு இருக்கிறவங்க தான் நல்ல மனிதர்கள் அப்படின்ட்டு ஆதிசங்கரர் சொல்கிறாரு. அதற்கான காரணத்தையும் அவர் ராமாயணத்தில் இருந்தே விளக்கமாக சொல்கிறாரு. ராமாயணத்தில் ராமனுடைய மனைவி சீதாதேவியை ராவணன் அபகரிச்சுட்டு போனான். அந்த சமயத்தில் ஸ்ரீராமருக்கு உதவி செஞ்சது அனுமர். சீதை எங்கே இருக்கிறாருன்னு தெரியாமல் தவித்து கொண்டிருந்த சமயத்தில் அவ்வளோ பெரிய சமுத்திரத்தை தாண்டி சீதை எங்கு இருக்கிறாள்னு கண்டுபிடிச்சி அவளோட பேசி ராவணனுக்கு புத்திமதி சொல்லி சீதையிடமிருந்து ஒரு அடையாளத்தையும் கொண்டு வந்து ராமருக்கு கொடுத்து இறுதியில போர்ல வெற்றி பெற்று சீதையை பெற்று தருவதற்கு மகா உதவி செஞ்சவர் அனுமர். அனுமருக்கு ராமர் ஒரு வார்த்தை சொன்னார். நீ எனக்கு செய்த உதவிகள் மிகப்பெரிய உதவிகள், ஆனால் நீ செய்த உதவிகளை நீ மறந்துவிடு. நீ திரும்ப ஒரு உதவியை என்னிடமிருந்து எதிர்பார்க்காதே.
அப்படின்ட்டு ராமர் சொல்றாரு. உடனே அனுமர் கேட்கிறாரு, ஏன் திரும்ப உங்களிடமிருந்து ஒரு உதவியை நான் எதிர்பார்க்க கூடாது? இது என்ன அநியாயம் என்று கேட்கிறார். அதற்கான காரணத்தையும் ராமர் சொல்கிறார். மனிதனுக்கு இன்னொரு மனிதனுடைய உதவி எப்போது தேவைப்படும்? நாம் எப்போதாவது ஒரு துன்பத்தில் இருந்தாதான் இன்னொருடைய உதவி தேவைப்படும். துன்பத்தில் இல்லை என்று சொன்னால் இன்னொருவருடைய உதவி தேவையில்லை. நான் இன்று துன்பத்தில் இருக்கின்றேன், எனக்கு நீ உதவி பண்ணினாய், சரியாகிவிட்டது. திரும்ப நாளை என்னிடமிருந்து ஒரு உதவியை எதிர்பார்க்கிறாய் என்று சொன்னால் உனக்கு ஒரு துன்பம் வந்தால்தானே நான் உனக்கு உதவி செய்ய வேண்டும். நான் உதவி செய்ய வேண்டும் என்று நீ நினைத்தால் உனக்கு துன்பம் வரட்டும் என்று நீயே எதிர்பார்க்கிறாய் என்றுதானே அர்த்தம். ஆகவேதான் அதை பற்றி எதுவும் எதிர்பார்க்காதே என்று ராமர் அனுமரிடம் சொன்னார். எதிர்பார்ப்பு இல்லாத காரணம் இல்லாத பக்தியை எவன் ஒருவன் இறைவன் மீது வைக்கிறானோ அவனே உண்மையான பக்தன். இது அநேக பேருக்கு புரியாமல் இருக்கும். பகவானை பூஜை செய்வது, பகவானை பற்றி சிந்திப்பது என்பது இன்னொருவன் பார்க்க வேண்டும் என்பதற்காக எவன் செய்கிறானோ அது பக்தி இல்லை. இது என் கடமையை செய்கிறேன் என்கிற திருப்தியுடன் செய்பவனே உண்மையான பக்தன். இது போன்ற பக்தி செலுத்தி இறைவனுடைய நட்பை வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு ராமர் அனுமரிடம் சொன்னார். இப்பொழுது புரிகிறதா? நாம் நமக்கு யாராவது உதவி செய்தால் திரும்பவும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை நம் மனதில் வைத்திருக்க கூடாது. அப்படி வைத்திருந்தால் நிச்சயம் அவர்களுக்கு ஒரு துன்பம் வரட்டும் அப்படி என்று நாம் நினைப்பதாகும். அதே சமயம் அவர்கள் நாம் இவர்களிடம் உதவி பெற்றுவிட்டோம், இவர்களுக்கு உதவி செய்து விட்டோம், இவர்களிடம் இருந்து நமக்கு நிச்சயம் உதவி கிடைக்கும் என்று நினைத்தாலே நமக்கு பிற்காலத்தில் துன்பம் வரும் என்று அவர்கள் கருதுவதாக அர்த்தம். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நாம் எப்பொழுதுமே ஒருவருக்கு உதவி செய்வதை மறந்துவிட வேண்டும் என்று மகா பெரியவர் சொல்லியிருக்கிறார். அதே போல உதவி பெற்ற நாமும் அவர்களுக்கு திரும்ப நாம் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை மறந்துவிட வேண்டும். அப்படி நினைத்து கொண்டே இருந்தால் நாம் எண்ணத்தின் மூலமாக அவர்களுக்கு ஒரு பெரிய துன்பம் வரட்டும் என்று நாம் நினைப்பதாக அர்த்தம் என்று ராமர் சொன்னதாக மகா பெரியவர் சொல்லுகின்றார். இதில் நிறைய உண்மைகள் புதைந்துதான் இருக்கின்றது. இந்த காணொளி பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.